இந்த பதிவில் வரும் விடயங்கள் அத்தனையும் ஹம்சியின் மரணத்துக்கு பின் வெளிவந்த உண்மைகள். இப்பதிவு யாரினது மனதையும் புண்படுத்துமாக இருந்தால் மன்னிக்கவும். நீதிக்கான குரல். நான் டில்ஷி அம்சிகா. நான் கண்டி திகன பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்டு கொழும்பு கொட்டாஞ்சேனையை வசிப்பிடமாகவும் கொண்ட நான். பெற்றோருக்கு ஒரே ஒரு மகள். என் தாயார் ஒரு ஆசிரியை. என் மீது வைத்த பாசத்திற்கு காத்திரமானவள். நான் எனக்கான விருப்பங்களை, என் எதிர்பார்ப்புகளை நான் கேட்காமலே எனக்கு செய்து தரும் ஒரு அழகிய கூட்டிலேயே வாழ்ந்து வந்தேன். திகட்ட திகட்ட அன்பு. எனக்காக நான் தேர்ந்தெடுத்த இடங்களில் ஏற்பட்ட இடைவெளிகளை நிரப்ப என்னோடு போராடிய என் பெற்றோர் இன்று எனக்காக நீதி வேண்டி வீதிக்கு வந்திருக்கிறார்கள். ஒரு ஆசிரியையின் பிள்ளை இன்னொரு ஆசிரியரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி அதிபரால் பாடசாலையிலிருந்து விலக்கப்பட்டு இன்னொரு ஆசிரியரால் உயிரை மாய்க்கும் அளவுக்கு மனவேதனையை ஏற்படுத்திய நிலையில் இன்று வீதிக்கு வந்திருக்கிறார்கள். நான் கொழும்பு ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியில் கல்வி கற்று வரும் பொழுது கணித பாட ஆசானால் பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளானேன். எனது பாடசாலை ஆலயச் சூழலில் அமைந்துள்ளது. பாடசாலைக்குள்ளும் கோவில் இருக்கிறது. அதே சமயம் பாடசாலைக்கு பின்புறமாக இரு பெரும் ஆலயங்கள் உள்ள அழகான தேசிய பாடசாலை. ஆண்டு ஒன்றிலிருந்து ஆரம்பமான என் கல்வி நடவடிக்கை எவ்வித இடையூறுமின்றி சென்றது. 2024ஆம் ஆண்டு எனக்கேற்பட்ட அசம்பாவிதத்தை நான் முதல் முதலில் யாரிடமும் சொல்லவில்லை. என்னால் நான் அனுபவித்த கொடுமையை வெளிக்கொணர முடியவில்லை. காரணம், நான் அந்த கொடுமையிலிருந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டு விட்டேன் என்பதை உணர எனக்கு வயது போதாது. நான் ஆண் சகோதரர்களுடன் பிறக்கவில்லை. பிறந்திருந்தால் சண்டையிடும் தன்மை இருந்திருக்கும். ஒரு பிள்ளை என பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்டேன் தவிர எனக்கு திரும்பி பேச தெரியாது, திருப்பி அடிக்க தெரியாது. ஏன் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்ட போது கூட கூச்சலிடத் தெரியவில்லை, கத்தி அழ வாய் வரவில்லை. எனது பயம் கலந்த உணர்வும் நடுங்கிய தேகமும் இனிவரும் நாட்களிலும் கணித பாடத்துக்கு பின் இவ்வாறான துரதிர்ஷ்ட சம்பவம் நடந்துவிடுமோ என்ற ஐயமும் என்னை ஆட்கொண்டது. சீரான தூக்கமில்லை. சாப்பாட்டை கண்டால் வெறுப்பு, புத்தகத்தை கண்டால் வெறுப்பு, ஏன் யூனிஃபார்மை பார்த்தாலே எனக்கு வெறுப்பு. இருந்தாலும் என் மன ஆறுதலுக்கு நான் தேடினேன் என் மூன்று நண்பிகளை. அவர்களிடம் நடந்தவற்றை கூறினேன். அதில் ஒருவர் அதை கட்டாயம் மிஸ்ஸிடம் சொல்லுவோம், நீ பயப்படாதே என்றார்.
இதனை அறிந்த ஆசிரியை உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் நோக்கில் அதிபருக்கு தெரியப்படுத்தினார். ஆனால் அதை கேட்ட அதிபர் பாதிக்கப்பட்ட என்னை குற்றவாளி ஆக்கினாரே தவிர நான் கூறிய விடயங்களை செவிசாய்க்கவில்லை. அன்றே என் பெற்றோருக்கும் நடந்த விடயத்தை கூறினேன். பெற்றோரும் பாடசாலை அதிபரிடமே நீதி புகட்டு வந்தார்கள். அவர்களுக்கும் என்னை பற்றிய தவறான விடயங்களை கூறினாரே தவிர தவறு செய்த ஆசானின் பக்கமே அதிபர் நின்றிருந்தார். காரணம், அவர் கணித பாட ஆசிரியர். கணித பாடம் என்பது பரீட்சைகளின் முதன்மையானது. அதைவிட அவர் ஒரு ஃபேமஸ் மாஸ்டர். பாடசாலை மட்டுமின்றி தனியார் கல்வி நிறுவனங்களிலும் பிரபலமான ஒரு கணித ஆசிரியர். அவரது பிரபலம் அவரது தவறை மறைத்தது. நான் ஒரு மாணவி, என் பக்கமே தவறு திருப்பி விடப்பட்டது. அவ்வாறு திரும்ப காரணம், எனக்கு மிக்ரேன் என்ற தலையிடி இருந்தது. அதற்கு தரப்பட்ட மருந்திற்கு நான் நன்றாக தூங்க வேண்டும். அவ்வாறு எனக்கு தூங்க முடியாமைக்கு காரணம், நான் கொட்டாஞ்சேனையிலிருந்து ஸ்கூலுக்கு காலை 6 மணிக்கு கிளம்ப வேண்டும். 5 மணிக்கு ரெடியாக வேண்டும். மாலை சங்கீத வகுப்பு, வீணை மற்றும் டான்ஸ், இதர பாடங்கள் என எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருப்பேன். இதனால் சில நேரங்களில் பாடசாலை நேரத்தில் எனக்கு ஏற்படும் தலைவிடியை சமாளிக்க மேசையில் தூங்கிய நாட்கள் இருக்கிறது. இதனை சாதகமாக்கிய எனது பாடசாலை சமூகம் எனக்கு மனநோயாளி என்ற முத்திரையை குத்திவிட்டது. குற்றமிழைத்த ஆசானை கூடி நின்று பாதுகாத்து விட்டார்கள். இருந்தாலும் 3 வைத்திய பரிசோதனைகள், அதன் பின் போலீஸ் கேஸ் என்று ஆகி ஆசிரியரை கைது செய்து 24 மணித்தியாலத்திற்குள் ஆசிரியர் பிணையில் வெளியில் வந்துவிட்டார். என்னை தவறானவள், பொய் சொல்கிறாள், காதலனுடன் சுற்றித் திரிந்ததை பார்த்ததால் ஆசிரியர் மேலே பழி போட்டு விட்டாள் என்று கூறி கூறி என்னை உள்ளத்தாலும் உணர்ச்சியாலும் சித்திரவதைப்படுத்தியவர்கள் ஆசிரியரை உத்தமராக்கினார்கள். எனக்கேற்பட்ட சம்பவத்தை சரி செய்ய 24 மணி நேரமும் எனக்காக ஓடிய பெற்றோர் தவறிழைத்தவர்களுக்கான தண்டனை என்ன என்பதை தேடி பார்க்கவில்லை. சட்டத்தின் ஓட்டையை சாதகமாக்கிவிட்டு வெளியில் வந்துவிட்டார். காபோத சாதாரண தர மாணவர்களுக்கு செமினாரும் வைத்துவிட்டு தன் சக ஆசிரியர்களை அழைத்து தனது பிழையை மறைக்க என்னை மனநோயாளி ஆக்கிவிட்டார் ஆசிரியர். பாடசாலை மட்டத்தில் ஆசிரியரின் கைதுடன் சாதாரணமாக பேசப்பட்ட விடயம் பூதாகரமானது. எனது நண்பிகள் மெல்ல மெல்ல என்னிடம் இருந்து விலகினார்கள். விலகும் பொழுது அவர்கள் கூறிய காரணம், நாங்கள் உன்னோடு இருப்பது தெரிந்தால் எங்களுக்கும் மார்க்ஸ் குறையத்தான் சேர் போடுவார், எங்களையும் பழி வாங்குவார் என்று விலகினார்கள். எனக்கு அது மன வருத்தத்தையே தந்தது. காரணம், தப்பு செய்தவருக்கு பயந்து பாதிக்கப்பட்ட என்னை என் நட்பு வட்டம் ஒதுக்கி வைத்து விட்டது என பல நாள் அழுதிருக்கிறேன். இவற்றுக்கப்பால் வகுப்பறைக்கு பாடத்திற்கு வரும் ஆசிரியர்களும் குத்தலாகவும் குதர்க்கமாகவும் பேசுவார்கள்.
அதன் பின் என் பெற்றோரை வரவழைத்து அதிபரால் எனது டிசியும் கொடுக்கப்பட்டு விட்டது. டிசி தந்த பின்னரும் நான் விரும்பிய, என்னை விரும்பிய ஆசிரியர்களுடனும் என்னை கதைக்க விடவில்லை. என்னை நண்பர்களுடனும் கதைக்க விடவில்லை. ஆபீஸ் ரூமால் நான் வீதிக்கு வந்தேன். என்னை துன்புறுத்தலுக்குள்ளான ஆசான் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார், எவ்வித சலனமுமின்றி. காரணம், பாடசாலை சமூகம் அவரை பாதுகாத்திருக்கிறது என்ற உள்ளுணர்வும், தான் கற்பிக்கும் தனியார் கல்வி நிறுவனர் ஒரு அரசியல்வாதி என்பதால் அவர் துணிவாக உள்ளிற்கு நின்று பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். தரம் ஒன்றிலிருந்து படித்த பாடசாலையில் நான் ஏறாத மேடையில்லை, ஆடாத நடனமில்லை, மீட்டாத வீணையும் இல்லை, களம் காணாத விவாத மேடை இல்லை, பாடாத பண்ணிசை இல்லை, ஏன் ஆசிரியர் தினத்திற்கு பாடாத கவிதைகளும் இல்லை. எந்த நேரமும் சுறுசுறுப்பாக ஓடிய என்னை எனது பாடசாலையில் தெரியாத மாணவிகளும் இல்லை, பெற்றோரும் இல்லை, ஏன் பழைய மாணவர்களும் இல்லை. இப்படியான என்னை மனநோயாளி என்று பட்டம் குத்தி வெளியில் அனுப்பிவிட்டு மறுநாள் பேரஸ் மீட்டிங்கில் வைத்து என்னை பற்றி தவறாக கூறியிருக்கிறார் அதிபர். அது மட்டுமின்றி ஒரு நாள் தடுப்பில் அடைக்கப்பட்டு என்னை பாலியல் துன்புறுத்தலுக்குட்பாக்கிய ஆசிரியர் மறுநாள் பிணையில் வெளியில் வந்து அதிபருக்கு கூறிய விடயம், நான் தப்பு பண்ணவில்லை, என் பேர் என்ன, என் ஊர் என்ன, என் தகமை என்ன, இப்படி ஏதாவது வீண் பழி சுமத்தினால் நான் தூக்கு மாட்டி இறந்து விடுவேன் என கூறி மிரட்டி விட்டிருக்கிறார். இவரது கூற்றால் தன் பாடசாலைக்கு களங்கம் வந்துவிடும், இவரை நாம் குற்றம் சாட்டக்கூடாது என்ற நிலையில் என்னை பலிக்கடா ஆக்கிவிட்டது பாடசாலை சமூகம். வெளியில் வந்து கொட்டாஞ்சேனையில் உள்ள பெண்கள் பாடசாலைக்கு போனேன். அங்கு நல்ல வரவேற்பு, நல்ல மாணவர்கள், நல்ல நண்பர்கள். இழந்ததெல்லாம் கிடைத்ததாக ஃபீல் பண்ணும் பொழுது நான் விலகிய பாடசாலை வட்டாரத்தால் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு மாணவர்களும் என்று தொலைபேசியில் என்னை பற்றிய அவதூறுகள் பரப்பப்பட்டன. புதிய பாடசாலைகள் புறக்கணிப்புகள் ஆரம்பமானது. ஆனால் நான் அதற்கும் சோரவில்லை. என் மனதிடம் நான் திரும்பி திரும்பி கேட்டேன், நான் தவறு செய்யவில்லை, எனக்கேன் தண்டனை என்று. எனக்கு நானே கேட்டுக்கொண்டு நாளடைவில் என்னை நானே தண்டிக்கத் தொடங்கினேன். என் தாய் ஒரு ஆசிரியர், மாணவர்கள் மனதை நன்கு புரிந்த ஒரு தாய், எனக்காக தன்னையே அர்ப்பணித்தவர். எனது கவலைகளை மறக்க டான்ஸ் கிளாஸில் சேர்த்தார். எனது டான்ஸ் டீச்சர் எனக்கு டீச்சர் இல்லை, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட். எனது காயங்கள் மெல்ல மெல்ல ஆறத் தொடங்கின. மனம் தளரும் பொழுது பாடுவேன், வீணை வாசிப்பேன், பாட்டை சத்தமாக போட்டு டான்ஸ் ஆடுவேன். என் காயங்கள் மெல்ல மெல்ல ஆறத் தொடங்கின.
எனது படிப்பை தொடர தனியார் வகுப்புக்கு செல்ல வேண்டும் என்பதால் கொட்டகேனாவில் உள்ள ராஜேஸ்வரி கல்வி நிலையத்துக்கு சென்று என் டியூஷனை தொடர்ந்தேன். ஆனால் அங்கு நிறுவனராக இருப்பவர் ஒரு அரசியல்வாதி, என்னை துன்புறுத்திய ஆசிரியரின் நண்பர். அவர் பாடம் நடைபெறும் பொழுது என்னை பார்த்து, நீதான் அந்த போலீஸ் கேஸ் உள்ள பிள்ளையா? ஐயோ, நீ எல்லாம் இங்க வராத, பிறகு எனக்கும் கேஸ் கொடுத்து விடுவாய் என்று கூறினார். அவர் தனியாக என்னை அழைத்து கூறியிருந்தால் நான் கண்டு வந்த அவமானத்தின் தொடர்ச்சியாக பார்த்திருப்பேன். ஆனால் 150 மாணவர்களுக்குள் என்னை எழுப்பி கூறும் பொழுது என் மனதில் மாறிவரும் ரணங்கள் மேல் வேல் பாய்ச்சல் போல் இருந்தது. என் மனதில் மாறிவரும் ரணங்கள் மேல் வேல் பாய்ச்சியது போல் இருந்தது. அவர் கூறும் பொழுது நானே என்னை பார்த்து கேட்டேன், நான் தவறு செய்யவில்லை, எனக்கேன் தண்டனை என்று. ஆனால் என் உள் மனமும் என்னை குற்றவாளியாக பார்க்க தொடங்கிவிட்டது. என்னை எழுப்பி கூறியவர் என்னுடன் விடவில்லை. என் பெற்றோரை கூப்பிட்டு கூறும் பொழுது அவர்களின் மனம் பட்ட வேதனை எனக்கு தெரிந்தது. என் பெற்றோருக்கு ஏற்பட்ட அவமானத்தை என்னால் தாங்க முடியவில்லை. மனநோயாளிக்கு என்னத்திற்கு டியூஷன் என்று ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியர் பெற்றோரை கேட்கும் பொழுது என் பெற்றோரின் மனம் சிதைக்கப்பட்டதை என்னால் பார்க்க முடிந்தது. வீட்டிற்கு வந்த நான் மறுநாள் டான்ஸ் டீச்சரிடம் சென்று எனக்கு விரும்பிய பாடலுக்கு எனக்கு விரும்பிய உடுப்பில் ஆடினேன். என் வெளிப்புற தோற்றம் டான்ஸ் ஆடினாலும் உள்ளுணர்வு என்னை உறுத்தியது. இதனால் சமூகத்தின் மீதான வெறுப்பு, வாழ்க்கை மீதான வெறுப்பு, மனிதர்கள் மீதான வெறுப்பு என்று என்னை சுற்றி வெறுப்புகளே இருந்தன. இதனால் என்னை நானே தண்டித்துக் கொண்டேன். என்னை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய ஆசிரியர், ஆசிரியரின் நண்பர், பாடசாலை சமூகம், நண்பர்கள் எல்லோரும் எனக்கு மனநோயாளி என்ற பட்டத்தை சூட்டிவிட்டு இன்று நல்லவர் வேஷத்தை போட நினைத்தார்கள். ஆனால் என் தாய் ஒரு ஆசிரியை, என் நடன ஆசிரியை மற்றும் ஊடகங்கள், ஆசிரியர் சங்கம் அத்தனையும் இன்று வீதிக்கு வந்துவிட்டார்கள் எனக்கு நீதி கேட்டு. பல தற்கொலைகளுக்கு பல காரணங்களை கூறி பழக்கப்பட்ட சமூகத்தை விரைவில் ஏமாற்றலாம் என நினைத்தவர்களுக்கு இன்று காலம் தண்டித்து விட்டது. தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதியல்ல. அதேபோல் இன்றுக்கு வீதிக்கு வந்தவர்கள் எனக்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஹம்சி இருக்கிறது. இன்று நீதி மறுக்கப்படும் பட்சத்தில் எத்தனையோ கயவர்கள் புதிதாக முளைப்பார்கள். இவர்களை முளையில் கிள்ள வேண்டுமானால் என் மரணத்துக்கான நீதி விரைவுபடுத்தப்பட வேண்டும்.